இந்த முழு உலகத்திற்கும் ஒரு நியாயத்தீர்ப்பு வரும் இல்லைங்களா? யார் நம்ம செய்யற நன்மைக்கும் தீமைக்கும் தகுந்த பிரகாரமாக ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கான நியாய தீர்ப்பை பெறப்போகிறோம். அந்த நியாய தீர்ப்புக்கு எல்லா ஜனங்களும் அப்படியே பயந்து காத்து கொண்டிருக்கும் பொழுது இந்த தேவன் வாயிலிருந்து என்ன வரும்? நம்ம பரலோகத்துக்கு போக போறோமா, நரகத்துக்கு போக போறோமா? இப்படி பயந்து காத்து கொண்டிருக்கும் பொழுது உங்களுக்கும் எனக்கும் சொல்லப்பட்ட வார்த்தை என்ன தெரியுங்களா? இந்த அநாதி தேவன் நம்முடைய அடைக்கலம். அடைக்கலம்னா என்னங்க? தங்குகிற இடம். அப்போ மற்ற ஜனங்கள் எல்லாம் அப்படி தேவனுக்கு எதிரில கோடா கோடி பேர் நின்று எனக்கு என்ன நியாய தீர்ப்போ அப்படின்னு பார்த்து கொண்டிருக்கும் பொழுது உங்களுக்கும் எனக்கும் மட்டும் தெரியும், நம்ம யாருக்குள்ள இருக்கோங்க? அந்த தேவனுக்கு உள்ள இருக்கோம். அவருக்கு உள்ள இருக்கிறோம். நம்மளோட நியாய தீர்ப்பு எப்படிப்பட்ட நியாய தீர்ப்பு? நம்ம எங்க போவோங்க? நிச்சயமா பரலோகத்துக்கு தான் போவோம். ஏன்னா தேவன் எங்க இருக்கிறார்? பரலோகத்திலே வாசம் பண்ணுகிறார். அப்ப அவருக்குள்ள தங்கி இருக்கிற நமக்கு எது கன்ஃபார்ம் ஆயிடுச்சுங்க? பரலோகம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.